வணக்கம். இன்னைக்கு நம்ம குறுந்தொகையோட 24வது பாட்டு பார்க்க போகிறோம். இந்த பாட்டு முல்லைத்திணையில் அமைஞ்ச பாட்டு. இந்த பாட்டை எழுதியவர் பரணர். முல்லைத்திணைங்கிறது காத்திருத்தல் சம்பந்தமான பாடல்கள் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். காதலன் பிரிந்து சென்று விடுகிறான், காதலி இங்கே அவனுக்காக காத்திருக்கிறாள். அவ காத்திருக்கலாம், ஆனால் ஊரில் இருக்கிறவங்க சும்மா இருப்பாங்களா? இவளோட காதலன் எங்கேயோ கிளம்பி போனானே, அவன் வருவானா, இன்னும் வரலையே, அவனுக்கு அங்கே ஏதாவது ஆயிருக்குமா, ஒருவேளை வரமாட்டானோ, வேற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்குவானோ, இவ சும்மா காத்துட்ருக்காளே, இவளுக்கு வந்து என்ன இது, இவளுடைய நிலைமை என்ன ஆகும், இவளுக்கு வேற திருமணம் செய்து வைத்துருவாங்களா இவங்க அப்பா அம்மா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஊரில் இருக்கிறவங்க பல பேர் பல விதமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அவ பிரிவை தாங்கி கொண்டு தான் இருக்கிறாள். ஆனால் இவங்க இப்படி பேசுறத அவளால் தாங்கிக்க முடியல. அதனால அவ அதை பற்றி ஒரு பாடலாக சொல்கிறாள். தன்னுடைய தோழிகிட்ட தோழியிடம் பேசுகிறாள். இந்த பாடலில் இல்லை, நாம் தோழிகிட்ட சொல்றா அப்படிங்கிற மாதிரி ஊகிச்சுக்கலாம். 6 வரிகளை கொண்ட பாடல். முதல்ல பாடலை படிப்போம். கருங்கால் வேம்பின் ஒள் பூ யாணர் என் ஐ இன்றியும் கழிவது கொல்லோ, ஆற்று அயல் எழுந்த வெண்கோட்டு அதவத்து எழுகுளிறு மிதித்த ஒரு பழம் போல குழைய கொடியோர் நாவே காதலர் அகல கல்லென்றவ்வே. ரொம்ப ரொம்ப வலுவான ரெண்டு ஓமைகள் அல்லது காட்சிகளை இந்த பாடல்ல பார்க்குறோம் நாம. கருங்கால் வேம்பின் ஒள் பூ யாணர் அப்படின்னா என்னன்னா, கருங்கால் அப்படின்னா கருப்பான காலை கொண்ட, அதாவது கருப்பான அடிபாகத்தை கொண்ட வேம்பு, வேப்ப மரம். வேப்ப மரத்தின் ஒன் பூ, சிறந்த ஒள்ளியன்னு சொல்லுவாங்க பூ. அந்த பூ பூத்திருக்கு. யாணர் அப்படின்னா புது வரவுன்னு அர்த்தம், புதுமைன்னு அர்த்தம். புதுமையான பூ அப்படின்னா இப்பதான் பூத்திருக்குன்னு அர்த்தம். வேப்ப மரம் பூ பூக்க ஆரம்பிக்குதுன்னா அது இளவேநீர் காலம்னு அர்த்தம். அதாவது அந்த காதலன் இளவேநீர் காலத்துல வந்து விடுவதாக சொல்லிட்டு போயிருக்கான். இளவேநீர் காலம் ஆரம்பிச்சிடுச்சு, வேப்ப மரம் பூ விட்டுருச்சு. அதாவது சொல்றான், கருங்கால் வேம்பின் ஒள்பூ யாணர் என் ஐ இன்றியும் கழிவது கொல்லோ. என் ஐ, என்னை அப்படின்னு இங்க வருது. என் ஐன்னு பிரிச்சு படிக்கணும். ஐ அப்படின்னா தலைவன். இப்போ கூட சங்கர் இயக்கத்தில் ஐன்னு ஒரு படம் ரெடி ஆயிட்டு இருக்கு. அந்த ஐக்கு வந்து அர்த்தம் வந்து தலைவன். என் ஐ அப்படின்னா என்னுடைய தலைவன், அதாவது என் காதலன் அப்படின்னு அவர் சொல்றான். என் ஐ இன்றியும் என்னுடைய காதலன் இல்லாமல் கழிவது கொல்லோ. இந்த வேப்ப மரம் இவ்வளோ அழகா புது பூ பூத்திருக்கே, இதை வந்து என் காதலன் பார்க்காம போயிடுவானோ, அதாவது காதலனோட சேர்ந்து நானும் பார்க்கணும், பார்த்து ரசிக்கணும், இந்த புது பூக்கள் மலர்றதை பார்க்கறதுக்காக தானே இளவேநீர் காலத்துல அவன் வருவான்னு காத்திருந்தேன், இதோ பூ மலர்ந்துருச்சே, இன்னும் வரலையே. அதுதான் அதோட அர்த்தம். என் ஐ இன்றியும் கழியும் கொல்லோனோ, என் காதலன் பார்க்காமலே இந்த பூக்கள் போயிடுமோ அப்படின்னா அவன் இப்போ வரமாட்டானா அப்படின்னு தனக்குள்ள சொல்லிக்கிறான்.
அடுத்து ஆற்று அயல் எழுந்த வெண்கோட்டு அதவம் அப்படிங்கிறான். ஆற்று அயல், ஆறு அப்படின்னா நமக்கு தெரியும், நதி, ரிவர், what ever நீங்கள் எப்படி சொல்லணுமோ சொல்லிக்கலாம். ஆறுனா பாதைன்னு அர்த்தம். இங்கே வந்து தண்ணீர் வருகிற ஆறு. ஆற்று அயல், அயல்னா பக்கத்தில், ஆற்றுக்கு பக்கத்தில், ஆற்றங்கரையில். ஆற்று அயல் எழுந்த, ஆற்றங்கரையில் முளைத்த வெள்கோடு அதவம் அப்படிங்கிறான். வெள்ளிய வெள்ளை நிற கொம்புகளை கொண்ட அதவம். அதவம்ங்கிறது அத்தி. இங்கே நீங்கள் வந்து ஒரு கான்ட்ராஸ்டை பார்க்கலாம். முதல் வரியில பார்த்தீங்கன்னா கருங்கால் வேம்பு அப்படிங்கிறான், கருப்பான கால். இங்கே வந்து அதாவது கருப்பான தண்டு, மரத்தோட அடிபாகம். இங்கே வந்து வெண்கோட்டு அதவம்ங்கிறான், வெண்மையான கொம்புகளை கொண்ட அத்தி. அது வந்து கருப்பான கால்களை கொண்ட வேம்பு, இது வந்து வெண்மையான கிளைகளை கொண்ட அத்தி. ஆத்தங்கரையில் வெண்மையான கிளைகளோட அத்தி மரம் முளைச்சிருக்கு. அந்த அத்தி மரத்தோட பழத்தை மிதிக்கிறதுக்கு, சாரி, அந்த அத்திப்பழத்தோட பழத்தை சாப்பிட்றதுக்கு, அத்தி மரத்தோட பழத்தை சாப்பிட்றதுக்கு நண்டுகள் விரும்புகின்றன. குளிரு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குங்க. குளிருன்னா நண்டுன்னு அர்த்தம். குளிரு இல்லை, கோல்டு, அந்த குளிரு இல்லை, அந்த அது வந்து இடையினரா, இது வந்து வல்லினரா. குளிரு அப்படின்னா நண்டுன்னு அர்த்தம். அந்த நண்டுகள் வந்து அந்த பழத்தை சாப்பிட விரும்புது, அத்திப்பழத்தை சாப்பிட விரும்புது. அதுவும் ஒரு நண்டு ரெண்டு நண்டு இல்லை, ஏழு குளிரு அப்படிங்கிறா. 7 நண்டுகள் ஒரே அத்திப்பழத்தை சாப்பிட நினைச்சு குடுகுடுன்னு பாஞ்சு வந்தா எப்படி இருக்கும்? அத்திப்பழங்கிறது ரொம்ப சாஃப்டான ஒரு பழம். ஒரு 7 நண்டு ஒரே நேரத்தில் போய் அந்த பழத்தை வந்து சாப்பிட்றதுக்கு சண்டை போட்டால் எப்படி இருக்கும்? அப்படி ஓடி வர்ற அந்த வேகத்திலேயே மிதித்து அந்த பழத்தை நாசமாக்கிடுது அந்த வண்டுகள். அது போல குழைய கொடியோர் நாவே அப்படிங்கிறான். கொடியோர் அப்படின்னு இந்த ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் சொல்றா. இந்த ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் கொடுமையானவர்கள். அவர்கள் தங்களுடைய நாவினால், நாக்கினால் பலவிதமான கெட்ட விஷயங்களை சொல்கிறார்கள். ஏன் சொல்கிறார்கள்னா, காதலர் அகல, என்னுடைய காதலன் என்னை விட்டு பிரிந்து போய்விட்டதால் இவர்கள் என்னென்னவோ கெட்ட கெட்ட விஷயங்களை சொல்கிறார்கள். அவன் இப்படி செய்து விடுவானோ, அப்படி செய்து விடுவானோ, திரும்பி வரமாட்டானோ, வேறொருத்தியை கல்யாணம் பண்ணிக்குவானோ, இவன் எப்போ வரப்போறான், இவளுக்கு வேற ஒரு திருமணம் செஞ்சு வச்சிடலாமா, அப்படி இப்படின்லாம் இவங்க பேசுறதை பார்க்கும்போது கல்லுன்னு ஒரு சத்தம் எழுப்புதான். அது வந்து ஒரு ஒலிக்குறிப்பு, கல்லென்றவ்வே அப்படிங்கிற கல்லுன்னு ஒரு சத்தம் எழுது. அந்த சத்தத்தோட இரைச்சல் போட்டு இவங்க என்னென்னவோ விஷயங்களை பேசுறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது அந்த அத்திப்பழத்து மேலே 7 நண்டு ஒரே நேரத்தில் ஏறி மிதிச்சா அதை எப்படி செதஞ்சு குழஞ்சு போகுமோ அந்த மாதிரி நான் வந்து செதஞ்சு போகிறேன் அப்படின்னு இவ சொல்றான். என்னுடைய காதலன் வந்து என்னை அணைக்க வேண்டும், என்னை வந்து என்னை அணைக்க வேண்டும், அதற்கான நேரம் வந்து விட்டது. வேப்ப மரத்தில் பூவெல்லாம் பூத்தாச்சு, கருமையான தண்டை கொண்ட வேப்ப மரத்தில் ஒள்ளிய பூக்கள் புதுசாக பூத்திருக்கு, அதெல்லாம் என்னுடைய காதலன் இல்லாமலே அதெல்லாம் அவன் இதெல்லாம் பார்க்காம போயிடுவானோ அப்படின்னு நான் வருந்திக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஆத்தங்கரையில் விளைஞ்ச வெண்மையான கொம்புகளை கொண்ட அத்தி மரத்திலிருந்து விழுந்த அத்திப்பழத்தை சாப்பிட்றதுக்கு விரும்பி 7 நண்டுகள் ஒரே நேரத்தில் ஏறி அதை மிதித்து சிதைச்சா போல இந்த ஊரில் இருக்கிற மக்கள் கல்லுங்கிற ஒளியோட என்னென்னவோ கொடுமையான வார்த்தைகளை சொல்லி என்னை துன்புறுத்துகிறார்கள். அவன் சீக்கிரம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்கிறான் இந்த பாட்டில். 25வது பாடல் பார்ப்போம். நன்றி.